ஐநா சபையெல்லாம் ஒரு ஆளே இல்ல, பங்கமாக கலாய்த்து தள்ளிய jaishankar. இந்திய விமானப்படை 92 ஆண்டுகள் நிறைவு செய்ததை கொண்டாடும் விதத்தில் சென்னை merinaவில் விமான சாகச நிகழ்ச்சி நடந்தது. காலை 11 மணிக்கு தொடங்கிய விமான சாகச நிகழ்ச்சிகள் மதியம் 1:30 மணி வரை கண்கவரும் விதமாக நடந்தது. rafael, Surya Kiran உள்ளிட்ட இந்திய விமானப்படை விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் வானில் வர்ணஜாலங்கள் காட்டி கூடியிருந்த மக்களை வியப்படைய வைத்தனர். 15 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இந்த நிகழ்ச்சியை நேரில் கண்டு ரசித்ததால் இது லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸிலும் இடம்பெற்றுள்ளதாக சொல்லப்படுகிறது. லட்சக்கணக்கான மக்கள் இந்த நிகழ்வை பார்க்க merinaவில் கூடுவார்கள் என்று முன்பே கணிக்கப்பட்ட நிலையில் அதேபோல் மக்கள் ஒன்று கூடி பார்த்து ரசித்தனர். ஆனால் அதற்கான ஏற்பாடுகளை சென்னை மாநகராட்சி மற்றும் மாநில அரசு சரிவர செய்து கொடுக்கவில்லை. குடிதண்ணீர் மற்றும் கழிப்பறை வசதிகள் செய்து கொடுக்காததால் மக்கள் பெரும் அவதியடைந்தனர். மேலும் நிகழ்ச்சி முடிந்த பின் merinaவை விட்டு கிளம்பும் பொழுது கடும் வாகன போக்குவரத்து நெரிசலால் ஸ்தம்பித்தது. பல மணி நேரம் ஒரே இடத்தில் நிற்கும் அவலம் ஏற்பட்டது. இதற்கான முன்னேற்பாடுகளை ஏன் முன்னே செய்யவில்லை? மேலும் நிகழ்ச்சிக்கு முதல்வர் ஸ்டாலின் குடும்பத்துடன் சௌகரியமாக பார்த்து ரசித்துவிட்டு சென்று விட்டார். ஆனால் மக்களின் நிலை திண்டாட்டமாக இருக்கிறது என பாதிப்படைந்த மக்கள் புலம்ப ஆரம்பித்தனர். இந்த கடும் கூட்ட நெரிசலில் 5 பேர் இறந்துள்ளனர். 200க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர் என்ற செய்தி தமிழகத்தையே உலுக்கியுள்ளது. இதுகுறித்து தமிழக பாஜக தலைவர் Annamalaiயும் தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். இந்திய விமானப்படை சார்பில் சென்னை merina கடற்கரையில் நடைபெற்ற விமான வான் சாகச நிகழ்ச்சியின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 5 பேர் உயிரிழந்தும் 200க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தும் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதும் அறிந்து மிகுந்த அதிர்ச்சியடைந்தேன். பொதுமக்களுக்கான அடிப்படை வசதிகளையும் போதுமான போக்குவரத்து ஏற்பாடுகளையும் மேற்கொள்ளாமல் திமுக அரசு பொதுமக்களின் பாதுகாப்பு குறித்து எந்த அக்கறையும் இல்லாமல் இருந்திருப்பதே இதற்கு ஒரே காரணம். முதலமைச்சர் ஸ்டாலின் தனது சுய விளம்பரங்களுக்காக மேற்கொள்ளும் ஏற்பாடுகளை கூட பல லட்சம் பொதுமக்கள் கூடும் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யவில்லை என்பது அவரது நிர்வாகத்தின் முழுமையான தோல்வியை காட்டுகிறது. 5 உயிர்களை இழந்திருப்பது ஒரு விபத்து என்று கடந்து செல்ல முடியாது. இதற்கு அடிப்படை ஏற்பாடுகளை கூட செய்யாமல் புறக்கணித்த திமுக அரசே முழு பொறுப்பு. தன் குடும்பத்துக்காக மட்டுமே ஆட்சி நடத்தி பொதுமக்கள் உயிரை குறித்து எந்த கவலையும் இல்லாமல் 5 பேர் உயிரிழப்புக்கும் பல நூறு குடும்பங்களின் பரிதவிப்புக்கும் காரணமான முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் திமுக அரசையும் வன்மையாக கண்டிக்கிறேன். பொதுமக்களுக்கு முதலமைச்சர் நிச்சயம் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்று கோபத்துடன் எக்ஸ் வலைதளத்தில் பதிவு செய்துள்ளார். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.